ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம Karthik, ஸ்வாதி, இந்த பக்கம் ரேவதி மூணு பேரும் கிளம்பி செங்கல்பட்டுக்கு போகிறாங்க. ஏன்னா ஜீ தமிழில் வந்து நம்ம ஸ்வாதிக்கு வந்து பாடுற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ அது சம்மந்தமாக கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் வேலை விஷயமா டெல்லிக்கு கிளம்பிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. இங்கே பார்த்தோம்னா நேராக செங்கல்பட்டை வந்து அடைஞ்சிடுறாங்க Karthik, ரேவதி, ஸ்வாதி. ஸோ அங்கே வந்ததும் நேராக ரூம் எடுத்து தங்குறாங்க. அப்போ நம்ம ஸ்வாதி வந்து கார்த்திக்கிட்ட சொல்கிறாங்க, அக்கா நீயும் மாமாவும் இல்லைன்னா இவ்வளோ தூரத்துக்கு நான் வந்திருப்பேனான்னு கூட தெரியலக்கா. நான் இவ்வளோ பெரிய இடத்துல வந்து நிற்கேன்னா அதுக்கு முதல் காரணம் நீயும் ராஜா வந்தா ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி அப்படின்னு போது, இதை விட நீ மேலும் மேலும் பெரிய பெரிய இடத்துக்கு போவ, நீ ஆசைப்பட்ட மாதிரி பெரிய சிங்கராக கூட வருவ. அதனால எதையும் மனசுல வச்சுக்காம நாளைக்கு நடக்க போறதுல நல்லபடியா பாடி ஜெயிச்சேன்னா செலக்ட் ஆயிடுவ. அதுக்கப்புறமா என்ன அத்தையே உன்னை பத்தி பேசுறதுல ரொம்ப பெருமைப்படுவாங்க அப்படின்னு Karthik வந்து ஸ்வாதியை வந்து பாராட்டுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அன்னைக்கு நைட்டு வந்து ரூம்ல ஒரு ஹோட்டல்ல வந்து தங்குறாங்க. அப்போ நம்ம ரேவதி முடிவெடுக்கிறாங்க, எப்படியாச்சும் இன்னைக்கு ராஜா கிட்ட உண்மையை சொல்லியே ஆகணும், இதான் நமக்கு கிடைச்ச சரியான வாய்ப்பு. வீட்டுக்கு போனோம்னா நமக்கு கண்டிப்பா பயம் வரும், அதுக்குரிய வாய்ப்பும் கிடைக்காது. அதனால செங்கல்பட்டுல இருந்து ஊருக்கு போறதுக்கு முன்னாடியே ராஜா கிட்ட நாம எப்படியாச்சும் காதல சொல்லணுங்கிற மாதிரி ரேவதி அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தியும் ரேவதியும் தனி ஒரு ரூம்ல இருக்காங்க, ஸ்வாதி ஒரு ரூம்ல இருக்காங்க. அப்ப நம்ம ரேவதி வந்து இங்க பாரு கார்த்தி, ராஜா நம்ம ரூம்ல இருக்கிறதால கொஞ்சம் போர் அடிக்குது, வெளியில போகலாமா அப்படின்னதும் சரி இது ஸ்வாதியும் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு போது, இங்க பாரு அவ சின்ன பொண்ணு தூங்கிட்டு இருப்பா, நாம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாமே, அவளை தனியே விட்டுட்டு நாம எப்படி வெளியில போறது, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, ஏற்கனவே நிறைய பிரச்சனையெல்லாம் சந்திச்சவ சுவாதி, அப்படி இருக்கும்போது நம்ம தனியை விட்டுட்டு போறது சரியில்லை, நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னுட்டு Karthik ஸ்வாதியை கூட்டிட்டு வந்ததும் ரேவதி செம டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ என்னோட நிலைமை புரியாம இவன் வேற இப்படி பண்ணிட்டு இருக்கானே, என் காதுல சொல்லி உன்கிட்ட தனியா நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தான் வெளியில கூட்டிட்டு போகலான்னு பார்த்தா, ஆனா அதை ஏன் நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற, இப்போ ஸ்வாதி வந்தா நம்ம காதுல சொல்ல முடியாதே அப்படின்னுட்டு சரி ராஜா நீங்க இரு நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு ரேவதி நேரா ஸ்வாதியை கூப்பிடலான்னு போறாங்க.
நேரா ஸ்வாதி சொல்லுக்கா என்ன விஷயம்? இல்லை நானும் மாமாவும் வெளியில் போகிறோம். சரிக்கா நானும் வரேன் அப்படின்னது. ஏ என்னடி இங்கே பாரு, வீட்டில் தான் எங்கள் ரெண்டு பேருக்கும் தனி ஸ்பேஸ் இல்லை, அதான் இங்கே வந்தாச்சும் நான் ராஜா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் ராஜாவே கூப்பிட்டாலும் வந்துடாத ஸ்வாதி, நீ ரூம்லேயே பத்திரமா இருந்துக்கியா அப்படின்னதும் சரி சரிக்கா ரொமான்ஸா ஓகே ஓகே, இந்த விஷயம் எனக்கு தெரியாமல் போயிட்டேக்கா, சரி நீ மாமாவும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அப்படின்னதும் ரேவதி வராங்க. என்னாச்சு ஸ்வாதி இங்கே? இல்லை அவளுக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்கான், ரொம்ப நேரமாக ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம் இல்லையா, அதான் டயர்டாக இருக்கு, நான் ரூம்லேயே தங்கிக்கிறேன்னுட்டா. வாய ராஜா நாமளே போயிட்டு வரலாம், அவள் டோர்லாம் லவ் பண்ணிட்டு தான் இருப்பா அப்படின்னதும் ஓஹோ அப்படியா அப்படின்னா சரி அப்படின்னுட்டு கார்த்தியும் ரேவதியும் நேராக வெளியில் போகிறாங்க. அங்கே பார்த்தோன்னா ரேவதி Karthik கிட்ட காதில் சொல்லலான்னு எடுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து Karthik கு ஃபோன் வருது. உடனே கார்த்தி எங்கேருந்து போனது, ச்சே இந்த வாட்டி நம்மளால சொல்ல முடியாது போல இருக்கே அப்படின்னு ரேவதி வந்து தன்னோட காதுலயே சொல்லாமல் விட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா மறுநாள் காலையில் நேராக நம்ம ஸ்வாதியை அழைச்சிட்டு போகிறாங்க அந்த இடத்துல பாடுறதுக்காக. ஸோ ஸ்வாதியை பார்த்தோன்னா நல்லபடியாக பாடி ஸ்வாதி வந்து ஜெயிச்சிடுறாங்க. ஸோ நம்ம ஸ்வாதிக்கு வந்து ஜீ தமிழில் வந்து பாடுற வாய்ப்பு கிடைச்சிருது. உடனே ஜெயிச்சதும் ஓடி வந்து விஷயத்த நம்ம Karthik கிட்டையும் ரேவதிக்கிட்டையும் சொல்லி ஸ்வாதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் ஜெயிச்சிட்டேன் ராஜா, நான் ஜெயிச்சிட்டேன், இதுக்கப்புறமா தான் உன்னோட திறமையெல்லாம் நீ வெளிக்காட்டுற சந்தர்ப்பம் வந்திருக்கு, அதனால எப்பெல்லாம் எங்கே காம்படிஷன் நடக்குதோ அப்பெல்லாம் வந்து பாடணும், அதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாத்தையும் பண்ணிட்டு போவோம் சரியா அப்படின்னதும் ஸ்வாதி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் டிவியில் வந்து ஸ்வாதி பாடின, அதாவது ஏற்கனவே பாடுறவங்களை வச்சு செலக்ட் பண்ணுறதுக்காக பாட வைப்பாங்க இல்லையா, அந்த இதெல்லாம் வந்து ஜீ தமிழில் வந்து போயிட்டுருக்கு. இதை பார்த்து சந்திரா வந்து செமையாக அந்த இடத்துல டென்ஷன் ஆகுறாங்க. அப்படின்னா இந்த ஸ்வாதியை வந்து இந்த கார்த்தியும் ரேவதியும் திட்டம் போட்டு அக்காவுக்கு தெரியாமல் பாடுறதுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு இந்த போட்டியில் பாடுற அளவுக்கு வந்திருக்கான்னா எவ்வளோ பெரிய கில்லாடிங்களா இருப்பாங்க, இதை சும்மாவே விடக்கூடாது, அக்காவுக்கு இப்போவே ஃபோன் போட்டு சொல்லணும் அப்படின்னுட்டு சந்திரா என்ன பண்ணுறாங்கன்னா சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரி ஃபோன் எடுக்கிற மாதிரி இல்லை. என்ன சந்திரா? ஐயோ அக்கா நீ இங்கே ஈஸியாக போயிட்டு, இங்கே எவ்வளோ பெரிய விஷயம் உன்னை தெரியாமல் நடந்துட்டுருக்கு தெரியுமா? இங்கே பாரு, வீட்டில் இருந்தாலும் என்ன நிம்மதியாக இருக்க விடுறாள், ஏடு ஏடு சொல்லி மனசையும் மைண்டையும் குழப்பிட்டுருக்க. நான் இங்கே வந்து முக்கியமான வேலையாக வந்திருக்கேன், தயவு பண்ணி எதுவாக இருந்தாலும் வீட்டில் வந்து பேசிக்கலாம், முதல்ல ஃபோனை வை அப்படின்னு சத்தம் போட்டுட்டு சாமுண்டீஸ்வரி ஃபோனை வச்சதும் இந்த பக்கம் நம்ம சந்திரா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அப்போது வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிடுறாங்க. ஏ சந்திரா, இப்போ எதுக்கு நடுக்கோள்ல நின்று கத்திட்டு இருக்க அப்படின்னு நம்ம நம்ம ரேவதியோட அப்பா கேட்டதும், ஐயோ மாமா பெருசாக உங்கள் பொண்ணை நம்பி அனுப்புனீங்களே, இதோ உங்கள் மாப்பிள்ளையும் உங்கள் பொண்ணு ரேவதியும் ஸ்வாதியை ரகசியமாக பாட கூட்டிகிட்டு போயிருக்காங்க பாருங்க, ஸ்வாதி டிவிலாம் வாரா அப்படின்னதும் அந்த சேனலை பார்த்ததும் வீட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பேர் சந்தோஷப்படுறாங்க. என்ன பேசிட்டு இருக்க நீ, என் பொண்ணும் டிவியில் வர அளவுக்கு வந்துட்டா, இதை பார்த்து சந்தோஷமும் பெருமையும் தான் பண்ணணும், அதை விட்டுட்டு இப்படி கத்திட்டு இருக்க மாமா, உங்களையும் கூட ஏமாத்திட்டு தானே போயிருக்காங்க, அப்போ இதில் என்ன விளங்குது, வீட்டில் யாருக்கும் தெரியாம அக்காவுக்கு இந்த விஷயம் பிடிக்காதுன்னு தெரிஞ்சுதானே உங்க அருமை மாப்பிள்ளை கூட்டிட்டு போயிருக்கணும் அப்படின்னு போது, இங்கே பாரு, இதை ஆரம்பத்திலேயே சொன்னா நீ எதுக்கும் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுவேன்னு தான் மாப்பிள்ளை மறைச்சிட்டு போயிருக்காரு. சொல்லப்போனால் அவங்க இந்த விஷயத்துக்கு போகிறாங்கன்னு எனக்கு ஆரம்பத்திலே தெரியும். ஓஹோ அப்படின்னா எல்லாருமா சேர்ந்து அக்காவுக்கு காது குத்துறீங்களே, இருக்கு உங்கள் எல்லாருக்கும் இருக்கு, அக்கா வரட்டும் அப்படின்னதும், இங்கே பாருங்க சித்தி, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, ஸ்வாதி ஒன்றும் தப்பு பண்ணல, அவ பாடி தன்னோட ஆசையை வந்து நிறைவேற்றிக்கிட்டா, இதை விட பெரிய பெரிய இடத்துக்கு போக போறா, அது உங்களுக்கும் தானே பெருமை, அதை விட்டுட்டு அம்மா கிட்ட வத்தி வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்க திட்டினது. ஓஹோ அப்படின்னா எல்லாரும் திட்டம் போட்டு தான் பண்ணிட்டு இருக்கீங்களே, பண்ணுங்க பண்ணுங்க, அக்கா வரட்டும், அக்காவுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சந்திரா வந்து செம்மையா சத்தம் போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. 2 நாள் கழிஞ்சதோ ரேவதி, ஸ்வாதி, கார்த்தி 3 பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ சந்திரா, நில்லுங்க, பெருசா புளுத்திட்டு போன வெட்டிங் வீட்டுக்கு தான் போறோன்னு, ஆமா ஸ்வாதிய பாட வச்சுட்டு வாரீங்கல்ல, யாரு கேட்டு இப்படிலாம் பண்றீங்க, அக்காவுக்கு தெரிஞ்சா இப்படி என்னெல்லாம் நடக்கும்னு தெரியுமா அப்படின்னு போது, இங்க பாருங்க யாரு சொன்னா நிஜமாவே நாங்க வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு தான் போயிட்டு வரோம், அதே மாதிரி ஸ்வாதிக்கு ஜீ தமிழ்ல பாடுற வாய்ப்பு கிடைச்சிக்கு, அந்த வாய்ப்பை ஏன் மிஸ் பண்ணுவான்னு பாடையும் வச்சுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு போது, ஓஹோ அப்படியா, சரி உங்ககிட்ட எல்லாம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, அக்கா வருவாங்கல்ல, அப்போ அருமை மாப்பிள்ளையோட யோக்கியதை என்னன்னு தெரிய வைக்கிறனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சந்திரா சத்தம் போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேவதி வந்துச்சு, நாம என்ன ஒரு விஷயத்துக்கு போனோம், கடைசியில் ராஜா கிட்ட நம்ம காதல சொல்ல முடியாம போயிடுச்சு அப்படின்னு ரேவதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி நம்ம இப்போ வீட்டில் வச்சே சொல்லிடலாம், ஏன்னா அம்மாவும் வீட்டில் இல்லை, அதனால எப்படியாச்சும் ராஜா கிட்ட வீட்டில் வச்சே காதலை சொல்லணுங்கிற மாதிரி ரேவதி முடிவெடுக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த